Pro Kabaddi season eleven இந்த ப்ரோ கபடிக்கான லீக் மேட்சஸ்ன்றது ஒரு வழியாக சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்து முடிஞ்சிருச்சு. அந்த மாதிரி நம்ம யூம்பா டீம் இந்த பிளே ஆஃபுக்கு ஒரு வழியாக குவாலிஃபைன்றது ஆகிட்டாங்க. நம்ம யூம்பா டீம் குவாலிஃபை ஆனனால நம்ம தெலுங்கு டைட்டன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக அந்த சீசனை விட்டு எலிமினேட் ஆகிட்டாங்க. அந்த மாதிரி நம்ம பர்தீப் நர்வால் போகிற போக்கில் ஒரு புதிய சாதனையே பண்ணிட்டாருன்னு தான் சொல்லி ஆகணும். சொல்லும் போதே தெரிஞ்சிருக்கும், அந்த ஆயிரத்தி எட்நூறு பாயிண்ட்ஸ் தான். சொல்லப்போனால் அது ஒரு இமாலய இலக்கு தான். ஃப்யூச்சரில் இந்த ரெக்கார்டை யார் உடைக்கான்றதை பார்க்கலாம். ஒரு வழியாக இந்த பிளே ஆஃப்காக ஆறு டீம் குவாலிஃபைன்றது ஆகிட்டாங்க. அந்த மாதிரி நம்ம பிளே ஆஃப்க்கான ஃபிக்சர்ஸை பார்த்துடலாம். அப்படியே நம்ம Gujarat giants பக்கம் வந்தோம்னா போகிற போக்கில் ஒரு ஷாக்கிங் நியூஸே கொடுத்துட்டு போயிட்டாங்கன்னு தான் சொல்லி ஆகணும். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க, லைக் பண்ணால் லைக் பண்ணிட்டுருங்க, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரி ஓகே, நம்ம Gujarat giants அப்படி என்ன தான் பண்ணாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த Gujarat giantsக்கான Coach Ram mehar sing இருக்கார் இல்லையா, அவரை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதை எதை குறிக்கிட்டுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம Gujarat giants இந்த சீசனில் ரொம்பவே அடி வாங்கிட்டாங்க. போன சீசன்லேயே குவாலிஃபைன்றது ஆயிருந்தாங்க, இந்த சீசனில் அது கூட இல்லை. இந்த சீசனில் கிட்டத்தட்ட லெவல்த்து பிளேஸில் அவங்களுடைய டேபிள் பொசிஷனை முடிச்சிருந்தாங்க. அதன் காரணமாக இப்போ நம்ம ராமேஹர் சிங்கை ரிலீஸ் பண்ணுறாங்க. பிசி ரமேஷோட இப்போ நம்மளோட ராமேஹர் சிங்கும் சேர்றாரு. பார்ப்போம் நெக்ஸ்ட் சீசனில் எந்த டீமுக்கு கோச்சிங் பண்ணுறாங்கன்னு இந்த ரெண்டு கோச்சும். சரி, அப்படியே நம்ம இந்த பிளே ஆஃப்க்கான ஃபிக்சர்ஸ் பக்கம் வந்தால் நம்ம யூபிஎஸ் அவங்களுடைய கடைசி லீக் மேட்சை வின் பண்ணனால அந்த தேர்டு பொசிஷனுக்கு வந்திருப்பாங்க. அதனால அவங்க தான் அந்த எலிமினேட்டர் ஒன் மேட்சாக ப்ளே பண்ண போகிறாங்க நம்மளோட ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸை எதிர்த்து. அதனால அந்த எலிமினேட்டர் ஒன் மேட்ச்ன்றது நம்ம யூபிதாஸ் வர்சஸ் பிங்க் பேந்தர்ஸ் தான் இருக்க போகுது. அப்படியே நம்ம அந்த எலிமினேட்டர் டூ பக்கம் வந்தோம்னா நம்ம யூம்பா அவங்களுடைய கடைசி லீக் மேட்சை விளையாண்டுருப்பாங்க. அந்த மேட்சை வின் பண்ணனால நம்ம யூம்பா குவாலிஃபைன்றது ஆயிருப்பாங்க. குவாலிஃபை ஆனது மட்டும் இல்லாமல் அந்த ஆறாவது இடத்துலேருந்து அஞ்சாவது இடத்துக்கு மூவ் பண்ணியிருப்பாங்க நம்ம யூம்பா. அதன் காரணமாக எலிமினேட்டர் டூ நம்ம யூம்பா ப்ளே பண்ண போகிறாங்க நம்ம பட்னா பைரேட்ஸை எதிர்த்து. அதனால எலிமினேட்டர் டூன்றது பட்னா பைரேட்ஸ் வர்சஸ் யூம்பாவாக தான் இருக்க போகுது. இந்த எலிமினேட்டர் மேட்ச்சில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க டேரெக்டாக அந்த செமிஃபைனலுக்கு போயிடுவாங்க. இந்த எலிமினேட்டர் ஒன்னில் யார் வின் பண்ணுறாங்களோ நம்ம ஹரியானா ஸ்டேட்ஸை எதிர்த்து ப்ளே பண்ணுவாங்க. அந்த மாதிரி இந்த எலிமினேட்டர் டூவில் யார் வின் பண்ணுறாங்களோ நம்ம டபாங் டெல்லியே பேஸ் பண்ணுவாங்க செமிஃபைனலில். இந்த செமிஃபைனலில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க டேரெக்டாக ஃபைனலில் போயிடுவாங்க. பேசிக்கலி இந்த பிளே ஆஃப் கான்செப்ட்ன்றது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாயிண்ட்ஸ் டேபிளில் இருக்கிற ஃபஸ்ட்டு ரெண்டு டீமும் டேரெக்டாக அந்த செமிஃபைனலுக்கு போயிடுவாங்க. நம்ம பாயிண்ட்ஸ் டேபிள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்பர் ஒன் பொசிஷனில் ஹரியானா ஸ்டேட்ஸும் நம்பர் டூ பொசிஷனில் டபாங் டெல்லி இருக்காங்க. அதனால் அந்த ரெண்டு டீமும் டேரெக்டாக செமிஃபைனல் போயிடுவாங்க. இப்போ எலிமினேட்டர் மேட்ச்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறாவது பிளேஸில் இருக்கிற டீமுக்கும் மூணாவது பிளேஸில் இருக்கிற டீமுக்கும் அந்த எலிமினேட்டர் ஒன்றுன்ற மேட்ச் நடக்கும். அந்த மாதிரி எலிமினேட்டர் டூ மேட்ச் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபோர்த்து பிளேஸில் இருக்கிற டீமுக்கும் அஞ்சாவது இடத்துல இருக்கிற டீமுக்கும் அந்த எலிமினேட்டர் டூன்ற மேட்ச் நடக்கும். இந்த எலிமினேட்டர் மேட்சஸில் யார் வின் பண்ணி வராங்களோ அவங்க அந்த செமிஃபைனலுக்கு போவாங்க. அதாவது அந்த செமிஃபைனலில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நம்ம டபாங் டெல்லியும் ஹரியானா ஸ்டேட்ஸ் கூடயும் மோதுவாங்க. இந்த செமிஃபைனலில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க டேரெக்டாக ஃபைனலில் போவாங்க. இதுதான் அந்த பிளே ஆஃப் கான்செப்ட்டு. சரி ஓகே, இந்த வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. மறக்காமல் இந்த பிளே ஆஃபில் எந்த டீம் பிடிக்குன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி விட்டுருங்க.